செல்லமவன் சின்ன நம்பி
நம்பி
சிறப்பாக ஊட்டுவாரா கட்டழகன் சின்ன நம்பி அவருடைய அரண்மனை அரண்மனையில அழகா சாப்பிடுறாரு.
ஓட்டுவாரா. சாப்பிடாரி.
ஏடா ஏ மவனே சின்ன நம்பி, உனக்கு என் கையால ஊட்டி எவ்வளவு நாளாச்சுடா, சாப்பிடல நல்லா வயிற்றுக்கு சாப்பிடு அப்படின்னு அவனுக்கு அம்மா அப்பாவும் வலது உரமும் இடது உரமும் அவனை சாப்பிட சொல்லாவோ.
ஏ சின்ன தம்பி, நாளாவதப்பா, சாப்பிடுப்பா. அம்மா சொன்னார்கள்,
ஏட்டி ஏ ஐயனா பிள்ளை, தம்பி என்னென்ன கேட்கறான் அத்தனையும் ஆண்டோண்ட பலகாரம் அத்தனையும் தம்பிக்கு செஞ்சு கொடுத்துரு.
கொடு.
அவன் தம்பிக்கு வயதுக்கு எந்த குறைபாடும் வந்துடக்கூடாது.
வந்துடக்கூடாது.
நம்ம பாலுதான் பழம் தான் பஞ்சாமிர்த கனிதான் நம்ம தேனதான் தேன்பாலுதான் எல்லாத்தையும் ஊட்டி ஊட்டி மகனுக்கு பக்கத்திலே இருந்து வளர்க்காவும்.
அம்மா
அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளைய முத்து வீரணம் பொருளையாலும் ஏ மறுநாளே கிழமையாச்சு. மறுநாள் கிழமையில வியாபாரம் செய்ய நரம்பை எடுப்பாரோ பணத்தை எடுப்பார். முத்து வீரன் பொருளுடைய நரம்பு வியாபாரம் செய்யணும் என்று நரம்பு ஊசி பாதரட்சை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வியாபாரம் செய்ய வேண்டும் என்று
எடுத்துக்கிட்டே ஆமா ஐயோ
என் முத்து வீரனும் பொருளுடைய ஆளும்
உங்களுடைய ஆளும்
மகன் முத்து சொல்லாவே, மவன நாங்க வியாபாரத்துக்கு போறோம், வியாபாரத்துக்கு போறதுனால நீ வீட்டிலேயே இருக்கணும்.
மகனே போற மகனே அதனாலே
ஏ என் மகனே சின்ன நம்பி,
நம்பி
நீ அரண்மனைய கலராம யாருமே மகன் இருக்கணுமே, நீ தின்ன விட்டு போவாம அடடே போகா என் செல்ல மகன் இருக்கணுமே. என் அருமை மகன் சின்ன நம்பி, நீ அரண்மனையில் இருந்த என்ன
நம்பி என்ன
ஏ மகனே சின்ன நம்பி, நாங்க வியாபாரத்துக்கு போறோம், அதனால அம்மாவும் அப்பாவும் ஒண்ணு சொல்லிட்டு போறோம், நீ எங்கேயுமே போகக்கூடாது, அக்கா கிட்ட சேட்டை பண்ணக்கூடாது, அக்கா எது கேட்டாலும் செஞ்சு தருவா, நீ வீட்டுக்குள்ளேயே இருந்தா போதும், வெளியே எங்கேயும் போயிடாத.
ஐயப்பா
அப்புறம் நீ வேப்பல மரத்துக்கு புதுசா வந்திருக்க, அப்புறம் இங்க உள்ள பழம் உனக்கு தெரியாது, அதனால நீ வீட்டை விட்டு வெளியே போகாம என் செல்லமா வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கோ. அம்மா அப்பாவும் சொல்லாவோ, ஏ மகனே.
சின்ன நம்பி தாய் சொல் தலைமையிலே மாதா சொல்லும் மலை போல. அதனால அம்மா அப்பாவுடைய வார்த்தையை கேட்டு நீ அரண்மனையில இருந்தா போதும். என் செல்லமவை இடமதியில, செல்லமவை இடமதியில புத்தேரன் சொன்னவார் சின்ன நம்பி சொல்லுவார். ஏ அப்பா, என்ன எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லுதிய?
காரணம் என்ன போ?
என்ன நான் சின்ன பையனா, எனக்கு விவரம் தெரிஞ்சுட்டுலா.
வீட்டுல
நானும் இந்த வேப்பனாங்குளத்துல என்ன நடக்கு அது நடக்குன்னு போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே. அதனால எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்தா
ஐயோ யாரா இருக்கு?
அதனால
அவனே சொல்லிட்டு இருக்கியா?
யாருக்குமே 3 வாரமா ஒரே சின்ன தம்பியா இருக்கான்.
ஒரே சின்ன தம்பி தானே.
அப்ப சின்ன தம்பி சொல்றாரு, ஏன் நானும் 4 இடத்துக்கு போனா தானே நானும் நடப்பேன் தெரியும். அதனால நான் வீட்டை விட்டு ஏன் போக கூடாதுன்னு சொல்லிய? ஏப்பா, ஏன் அம்மா, ஏன் பொண்ணுடையால நீங்க செய்யக்கூடிய தொழிலை நானும் வந்து பார்க்க போறேன். உங்களுடைய தொழிலை பார்க்க நான் பழகுடி சந்தைக்கு வாரேன். ஏன்னா உங்க தொழில் மேல எனக்கு கொஞ்சம் பற்று இருக்கணும்ல. செக்களவு பண்ணியிருந்தாலும் செருக்கி திங்க காணாது, கையளவு பண்ணியிருந்தாலும் கரும்பி ஒண்ணு ஆனாது. அதனால குல தொழிலை பார்க்கணும். உங்க கூடயே வாரம்னா அப்ப நான் சொல்லுதால் போலுடையார், ஏ எம்ம சின்ன நம்பி எங்க நீயும் போனாலும் எங்க கூட வரவு வேண்டாம். அரும சின்ன நம்பி நீ ஆணு கால ஆளழகு, அம்மா அழைச்சலையழகு, செக்க நல்ல ஜோப்பழகு, செக்க சிவப்பழகு, ஏ செந்தூருக்க பொட்டழகு, செந்தூருக்க பொட்டழகு, ஏ அரும சின்ன நம்பி ஆணு கால அழகு, அம்மா அழைச்சலையழகு, எம்மவனே சின்ன நம்பி கோட நல்ல தலையழக, நீ குங்கும பொட்டழக, எப்பா தலையழக, நீ என்ன கருப்பழக, எழுத்தாணி முக்கழக, கட்டழகம் ஒட்டழக காது மூக்கு வடிவழக என்பவனே சின்ன நம்பி உன்னுடைய அழகத்தான உலகத்துக்கு காட்டுனா. ஏ மகனே, ஏ சின்ன நம்பி, உன் அழக போல இந்த வேப்பலங்குளத்துல யாருமே கிடையாதுடா. நீ எப்படி இருக்க தெரியுமா? வண்டல்ல விழுந்த வள்ளி கிழங்காட்டு இருக்க, இடிச்சு வச்ச பச்சரிசி மாவா இருக்கடா. அதனால நீ வீட்டை விட்டு வெளியே வராத. வீட்டை விட்டு வெளியே வந்தா அங்கத்துக்கு பங்கவா அரும மகன் சின்ன நம்பி உன்னழகை கண்டவர்கள், உன் அழகை கண்ட பெண்கள் உன் மேல ரொம்ப ஆசைப்படுவா.
ஆசைப்படுவாப்பா.
ஏன்னா உன் முன்னழகு அப்படிப்பட்ட அழகு. அப்ப முன்னழகை கண்டவர்கள் உன்னைய மோகம் கொள்வார் ஆயிரம் பேர். உன் பின்னழக கண்டவர்கள் உன்னை பியாக கொண்டு பார்த்திடுவார். நீ வேட்டி கட்டி வீதியில் வந்தார் உன்னை வீமன் என்று கையெடுப்பார். நீ கச்ச கட்டி வந்த யானா உன்னை கருணன் என்று கையெடுப்பார். ஏ எம்மவன சின்ன நம்பி, நீ வீட்டை விட்டு வந்த இன்னா உன்னை அந்த கண்ணு சக்கராத்தி உன்னை அத்தாமின்னு அழைப்பாரேனோ. உன்னை கொல்லி கண்ணு சக்கராத்தி உன்னை கூப்பிடுவா கைய தட்டி. பாம்பு கண்ணு சக்கராத்தி ஏ எம்ம வேலை சின்ன நம்பி உன்னைய பதி போட்டு பாப்பாளையா.
பதிமோட்டு பாப்பாளேடா.
அந்த ஆமக்காலு சக்கராத்தி உன்னைய அத்தாமின் அழைப்பாரேடா. ஏ எம்ம வேலை சின்ன நம்பி, அந்த முண்டக்கண்ணு கடியில் பாருங்க, முண்டக்கண்ணு கறி.
முண்டக்கண்ணுக்காரி
அவ உன்னை பார்த்தால மோகம் கொண்டு பாப்பா.
அப்பா
ஆந்த கண்ணு சக்கராத்தி உன்னை அத்தா அத்தாம்னு கூப்பிடுவா.
கூப்பிடுவாப்போ.
ஏன்னா நீ ஆளுல அழக அதிர்வ வலியத்தோடு இருக்க.
இருக்க மகனே
பாம்பு கண்ணு சக்கராத்தி பார்த்தா உன்னை பதிவோட்டு பாப்பா.
பாப்பாளப்பா.
அதுல கொல்லி கண்ணு இருக்கு பாருங்க, கொல்லி கண்ணு.
அது கடுமையா பிடிக்கும்.
அதனால மகனே, நீ எங்க போனாலும் வீட்டை விட்டு போகாத, மற்ற பெண்கள் மேல் பற்றாம.
அம்மா மற்ற உடனே
அது மட்டும் இல்லாம என் மகனே சின்ன நம்பி, அப்பா கல்லேடிக்கு தப்பினாலும் பெண்கள் கண்ணடிக்கு தப்ப மாட்ட.
என்னம்மா என்னப்போ?
என் மகனை சின்ன நம்பி திண்ணையில அடிச்ச வெயில் உன் தேகத்தில அடிக்க வேண்டாம். அப்ப முத்தத்தில் அடிக்கும் வெயில், முத்தத்தில அடிக்கும் வெயில் உன்னுட முதுகில அடிக்க வேண்டாம். உன்னோட முதுகில தான் அடிக்க வேண்டாம். அதனால மகனே சின்ன நம்பி, வெயில்ல உன் உடல் பற்றக்கூடாது, பெண்களும் உன்னை பார்த்துடக்கூடாது. நீ எதுனாலும் வீட்டுக்கு வெளியே வாசல்ல இருந்துக்கணும், வீட்டுக்குள்ள போய்க்கணும். அடுத்த தெருவுக்கு அங்கிட்டு இங்கிட்டு போயிடாத அப்படின்னு உத்து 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 பார்க்காவும். ஏன்னா ஒத்த முகம் இல்ல, ஒத்த மகனை அப்படி பாசத்தோடு பரிவோடு மகனுக்கு புத்திமதி சொன்னாவோ. அப்ப நினைக்கா சின்ன நம்பி, தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரனும் இல்லை. அம்மா அப்பா சொன்ன வாக்கை வேதமாக நினைத்து, அப்பா என் அம்மா நீங்க சொன்ன வண்ணமே நான் வீட்டை விட்டு வெளியே போகாம நான் வீட்டிலேயே இருந்துக்கிடுதேன், நான் அக்கா ஐயரா பிள்ளைக்கு துணையாவே நான் இருந்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த முத்துவீரனும் ஊருடையாலும் எங்க நடப்பதா தெரியுமா? ஐயா வியாபாரம் செய்வதற்கு, வியாபாரம் செய்வதற்கு பணகுடி சந்தைக்குத்தான் இவர்கள் தாய் தகப்பன் வாரா. ஆமா சந்தைக்குத்தான் முத்துவீர ஊருடையா அந்த உசில மரம் மரத்தடியில் ஏன் நரம்பு வியாபாரம் ஏன் இருவர்களும் நடத்துறார. பணகுடி சந்தையில முத்துவீரனும் ஊருடையாலும் உசில மரத்து அடியில நரம்பு வியாபாரம் பாதரட்ச தைக்க அவருடைய வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம கடை போட்டா உசில மரத்து அடியில இந்த சீரான வேலை சார் பாலாக பொங்கும் ஐயா சின்ன தம்பி அருளால வாழையடி வாழையாக ஐயா வாழையாக வம்மூசங்கள் வளரும் ஐயா.
ஐயோ மழையாக
வம்மூசங்கள் வளரும் ஐயா.
அப்பேற்பட்ட முத்து வீரனும் பொருளையாலும் மணக்குடி சந்தையிலே உசல மரத்தடியில் இருக்க என் ஆணழகனாகிய சின்ன நம்பி அந்த அரண்மனையில இருந்து வீட்டு வாசல்ல இருக்கார்.
இருக்க சின்ன நம்பி
நேரமான நேரம் இருட்டி மாலை பொழுதாச்சு, மயிருந்த வேலையாச்சு.
ஆமா வேலையாச்ச.
ஏ இருட்டி 8 மணி ஆகுது.
அம்மா
உங்களுக்கு சாமி தராதையா? உங்களுக்கு சுகர் இருக்குல்ல, அது சாமிக்கு தெரியும்.
சுகர் இருக்காது.
அதனால என் ஆணழகன் சின்ன நம்பிக்கை நேரம் போக போக அம்மாவையும் அப்பாவையும் காணலைய.
அம்மா காணலையே.
இருட்டி 8 மணி ஆகுது. இன்னமா களை பார்க்காவோ, இன்னமா வியாபாரத்தை பார்க்காவோ, வியாபாரத்தை பார்த்தா ஒன்னும் ஆளை காணலையே அப்படின்னு ஒட்டு திண்ணையில இருக்காரு சின்ன நம்பி. அப்படி இருட்டி ஒரு 7 மணி 8 மணி ஆகும்போது அந்த வீட்டுக்கு முன்னால அது 7 8 வேட்டைக்காரன் கூட்டம் எல்லாம் அவர்கள் வேட்டையாட கிளம்புதார. ஏ கூட்டமெல்லாம் வேட்டை நாய் கைபிடித்து வேட்டைக்கார வாரான அந்த வேட்டைக்காரர் கூட்டங்களை எங்க சின்ன நம்பி பார்த்துட்டான. ஏ வேட்டைக்கார பின்னால எங்க சின்ன தம்பி கிளம்புதார. ஏ வேட்டைக்காரங்க ஒரு 7 8 பேரு வேட்டை நாய் ஈட்டி குத்து கம்பு உறவாளு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேட்டை நாயை கைப்பிடிச்சு கத்தியோடையும் ஈட்டியோடையும் முத்துவீரன் வீட்டு வழியா போறாங்க. முத்துவீரன் வீட்டு வழியா போகவும் ஒட்டுத்தினையில இருக்காரு சின்ன நம்பி. அந்த வேட்டைக்காரன் போறத பார்த்துக்கிட்டாரு. என்ன கையில கம்பு, வேட்டை நாய் 2 நாயை முன்னால விட்டு போறாங்க. ஈட்டி வேற வச்சிருக்காங்க, குத்து கம்பு வேற வச்சிருக்காங்க. எங்க போறாங்க தெரியலையே. எங்க ஆளழகனாகிய சின்ன நம்பி ஏன் வேட்டைக்காரன் பின்னால ஏ பதுங்கி வாரா. அந்த வேட்டைக்காருக்கு தெரியாம அந்த ஒரு மகன் நம்பி ஏ ஒளிந்து ஒளிந்து வாரார அந்த வேட்டைக்காரன் கூட்டமெல்லாம் ஏ பணகுடி மலையில அவங்க பன்னி வேட்டை ஆடுதார். ஏ களக்காடு மலையில கரடி வேட்டை ஆடுதார். ஐயா உடன்குடி மலையிலதான் உடன்குடி அவர்கள் உடும்பு வேட்டை ஆடுதார். ஆமா, உடும்பு வேட்டை. ஏ வேட்டையாடி வரும் பொழுது எங்க ஆன அழகன் சின்ன நம்பி அந்த வேட்டைக்காரன் கூட்டங்களை அவர்கள் வேட்டையாடும் விவரங்களை வேட்டைக்காரங்க எப்படி வேட்டையாடுறாங்கன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்காரு.
பாக்காரி.
மறைஞ்சு மறைஞ்சு பதுங்கி பதுங்கி ஏ உடன்குடி மலையில உடும்பு வேட்டை ஆடுறதையும் பார்க்காங்க.
பாக்காங்க.
ஆமா, களக்காடு மலையில கரடி வேட்டை ஆடுறாங்க.
ஆமா, ஆடுறாங்க.
அந்த வேட்டையும் சின்ன நம்பி மரம் இருந்து பார்க்க.
பார்த்துட்டே நிக்காரு.
ஏ பணகுடி மலையில பன்னி வேட்டை ஆடுறாங்க.
இல்ல. ஆடுறாங்களே.